என்னவா சமையல் இன்னைக்கு?
சாதம் வச்சுருக்கேம்மா.
ஆ.
இந்த சக்கரை பூசணிக்காய் கொஞ்சோண்டு அறுத்து
ஆ.
புளிக்குழம்பு வைக்கலான்ட்டு இப்போ இதை அறுத்துக்கிறோம்.
ஆ.
புளி கொஞ்சோண்டு கரைச்சி வச்சுருக்கேன்.
ஆ.
அப்புறம் வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, பூண்டு உரிச்சு வச்சுருக்கேன்.
ஆ. ஆ.
இப்போ சக்கரை பூசணிக்காயை அறுத்து சும்மா நம்மளுக்கு தேவையான அளவு ஒரு 2 பத்தை அறுத்து குழம்பு வச்சுருவோம்மா.
ஆ. ஆ. ஆ, சரிங்கம்மா.
இந்த அறுக்கிறேம்மா.
ம்.
இது வெல்லம் போட்டு சமைச்சாலும் சூப்பராக இருக்கும்மா.
ஆ.
இப்போ இதை குழம்பு வச்சுருவோம். இதை சர்க்கரை போட்டு நாளைக்கு சமைச்சிக்கலாம்.
ஆ, சரிங்கம்மா.
சும்மா இந்த பட்டையெல்லாம், இந்த விதை இருக்கு பாரு, இந்த விதையெல்லாம் வந்து அப்படியே நம்ம சாம்பலை தடவி முளைக்க போட்டோம்னா முளைச்சிரும்.
ஆ. ஆ. ஆ.
நல்லா முத்துன காயாக இருக்கா, அதனால முளைக்க போட்டோம்னா முளைச்சிரும்.
ஆ. ஆ.
சூப்பராக நம்மளுக்கு சர்க்கரை பூசணிக்காய் கிடைக்கும்.
ஆ.
இப்போ சாதமும் ரெடி ஆயிருச்சு.
ஆ.
இதை அறுத்துட்டு லைட்டாக அந்த பட்டையை செஞ்சுட்டு அறுத்துக்கலாம்.
ஆ, சரிங்க.
இப்போ இந்த சர்க்கரை பூசணிக்காயை அறுத்துட்டோம். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், பூண்டு உரித்து வச்சுருக்கோம். புளி கரைச்சி வச்சுருக்கோம். குழம்பு தூள் வச்சுருக்கோம். நல்லெண்ணெய் வச்சுருக்கேன். இப்போ இந்த குழம்பை எப்படி தாளிக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ அடுப்பை பற்ற வச்சு பாருங்கள். நான் வந்து அந்த பக்கம் குக்கரில் வந்து சாதம் இருக்குது. இப்போ குழம்பு சட்டி அடுப்பில் இருக்குது. இப்போ குழம்ப நம்ம தாளிச்சுக்கலாம். இப்போ அடுப்பை பற்ற வச்சுக்கிட்டோம். குழம்பு சட்டியில் கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறோம். நான் வந்து நல்லெண்ணெய் தான் வச்சுருக்கேன். நல்லெண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். சட்டி காஞ்சிருச்சு, நல்லெண்ணெயை ஊற்றிக்கிடுவோம். எண்ணெய் காயட்டும். இப்போது சட்டி நல்லா காஞ்சிருச்சு, எண்ணெயும் காஞ்சிருச்சு. நம்ம வந்து வெந்தயமும் கடுகும் வச்சுருக்கோம், ரெண்டு போட்டுக்கிடுவோம். இப்போ கடுகு வெந்தயம் பொரிஞ்சிருச்சு. கருவேப்பிலையை போட்டுக்கிறோம். அப்புறம் நம்ம அரிஞ்சு வச்சுருக்க வெங்காயத்தை போட்டுக்கிறோம். பூண்டு 4 உரிச்சு வச்சுருக்கோம் இல்லையா, ஒரு 10 பல்லு பூண்டு உரிச்சு வச்சுருக்கோம். அதையும் நம்ம சேர்த்துக்கிறோம். நல்லா வதங்கட்டும். இப்போ நல்லா வெங்காயமும் பூண்டும் நல்லா வதங்கிருச்சு. நம்ம சர்க்கரை பூசணிக்காய் அறுத்து வச்சுருக்கோம் இல்லையா, எடுத்து போட்டுக்கிறோம். நல்லா வதங்கட்டும்.
இப்போ நல்லா இது மாதிரி வதக்கி விட்டுக்கிறோம். இன்னும் கொஞ்சம் வதங்கட்டும். ஒரு மூடியை போட்டுருவோம். இது வேக வேக தண்ணியாக வரும். கொஞ்ச நேரம் நல்லா வதங்கட்டும். இப்போ காய் நல்லா வதங்கிருச்சு. தக்காளி பழத்தையும் நம்ம சேர்த்துக்கிறோம். கொஞ்ச நேரம் தக்காளி சேர்ந்து வதங்கட்டும். மூடி போட்டுக்கிறோம். இப்போ நல்லா வதங்கிருச்சு பாருங்க. இப்போ புளிக்கரைச்சலை எடுத்து நம்ம ஊற்றிக்க வேண்டியதை. இப்போ புளி கரைச்சி வடிகட்டி எடுத்து வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கிறோம். அதுக்கப்புறம் குழம்புக்கு எவ்வளோ மிளகாத்தூள் தேவையோ நம்ம மசாலாத்தூள் எல்லாமே இதில் கலந்துருக்கும். சோம்பு, ஜீரகம், மஞ்சத்தூள், பெருங்காயம் எல்லாம் போட்டிருக்கோம். நான் ஒரு 4 ஸ்பூன் போட்டுக்கிட்டேன். குழம்பு நல்லா கொதிக்கட்டும். சுட சுட சாதத்துக்கு வச்சு சாப்பிடும்போது பூசணிக்காய் நம்ம இனிப்பு சர்க்கரை பூசணி சூப்பராக இருக்கும். மூடி வச்சுருவோம், நல்லா கொதிக்கட்டும். ரொம்ப ஒரு டேஸ்டான ஒரு குழம்பு தான். நாங்கள் வந்து சாதத்தில் உப்பு போட்டு வடிப்போம். அதனால் குழம்புக்கு அளவான உப்பு நம்ம போட்டுக்கிடுவோம். நல்லா கொதிச்சு வேகட்டும். ஒரு 5 நிமிஷம் கொதிச்சா போதும். இப்போது சுட சுட சாதம். குழம்பும் ரெடி ஆயிருச்சு. இப்போ நம்ம குழம்பு ஊற்றிக்கிறோம். இப்போ சர்க்கரை பூசணிக்காய் புளிக்குழம்பு நம்மளுக்கு ரெடி ஆயிருச்சு. வாங்க இப்போ சாப்பிட்லாம்.
இப்போ குழம்பு வந்து சூப்பராக ரெடி ஆயிருச்சு. சக்கரை பூசணிக்காய் குழம்பு. இது சுடுசாதத்தில் வச்சும் சாப்பிட்டுக்கலாம். இதோடய நம்ம இன்னும் ஒரு பொருள் சேர்த்து குழம்பு வச்சாலும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். என்ன பொருள்னு கேட்குறீங்களா? சில பேர் வந்து கருவாடு போட்டு வைப்பாங்க. ஆனால் நாங்கள் வந்து கருவாடு போடல. ஏன்னா எனக்கு கருவாடு வேணாம் அப்படின்ட்டு நான் பூசணிக்காயை மட்டும் அறுத்து போட்டு வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், பூண்டு எல்லாம் போட்டு தாளிப்பை கொடுத்து நம்ம குழம்புக்கான தூள் சேர்த்துக்கிட்டேன். ஏன்னா நான் வந்து குழம்பு தூளில் வந்து மல்லி, மிளகாய், மஞ்சள், ஜீரகம், பெருஞ்சோம்பு, அதுக்கப்புறம் கடலப்பருப்பு, மிளகு எல்லாம் போட்டுருவேன். நம்ம மிளகாத்தூள் அரைக்கிறதுலையே இந்த பொருளெல்லாம் சேர்த்துருவேன். சேர்த்து நான் வந்து குழம்பு வைப்பேன். இப்போ பாருங்கள், எவ்வளோ சூப்பராக நம்மளுக்கு சக்கரை பூசணிக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நீங்களும் இது மாதிரி சக்கரை பூசணிக்காய் குழம்பு வச்சு சாப்பிட்டு பாருங்கள். சுட சுட சாதத்தில் போட்டு தான் நான் இப்போ சாப்பிட போகிறேன். வாங்க சாப்பிட்லாம், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த குழம்பு வந்து சாதாரணமாக நினைக்காதீங்க. அது மாதிரி இந்த காய் வந்து ஒரு வருஷம் ஆனாலும் நம்ம பறித்து வச்சுருந்தோம்னா கெடவே கெடாது, அப்படியே இருக்கும். அறுத்துட்டா தான் உடனே சமைக்கணும். அறுக்காமல் அப்படியே வச்சுருந்தோம்னா நம்மளுக்கு வந்து கெடவே கெடாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு நீங்கள் பாருங்கள். இந்த குழம்பையும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ஓகே, சாதம் ரெடி ஆயிடுச்சு. பூசணிக்காய் சூப்பராக இருக்குது பாருங்கள். டேஸ்ட்டு செம்ம, வேறு லெவல். நான் பெரும்பாலும் எந்த குழம்புக்கும் தேங்காய் சேர்த்துக்க மாட்டேன். மீன் குழம்பு வச்சா கூட தேங்காய் சேர்த்துக்க மாட்டேன். குழம்பு வந்து அவ்வளோ வாசமாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோவை நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற சமையல் வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்கும். நம்ம வீடியோவை பார்த்து சமைக்க தெரியாதவங்க கற்றுக்கோங்க. ஓகே, பாய். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம்.